இன்னைக்கு வாழ்க்கை சந்தோஷமா தான் இருக்கு. இப்போ உங்க வீட்டுல உங்க அழகான பொண்டாட்டி இருக்காங்க.
நீ பேசின வரைக்கும் போதும், பட்டிமன்றம் முடிச்சு கிளம்புங்க எல்லாரும். உட்காரு. நீ அழகான பொண்டாட்டி, எங்களுக்கு தெரியும் அதெல்லாம். மரியாதை அவ்வளவுதான்.
கேமரால பதிவாகுதுல
கேமராக்கு நான் என்ன பயந்தாளானா? பேசுமா நீ.
சரி, உங்க வீட்டுல உங்க அன்பான பொண்டாட்டி இருக்காங்க.
அவ்வளவுதான் சொல்லிட்டேன். Please sit down. இல்லக்கா, அன்பான பொண்டாட்டியா வம்பான பொண்டாட்டின்னு எனக்கு இல்ல தெரியும். நீ இங்க என்ன முடிவு பண்றதுங்கிறேன்.
அப்ப சரி
அவன் இந்த வகுத்தறிச்சல தாண்டி தானே நர்ராத்துல இருந்து இங்க கத்திக்கிட்டு இருக்கேன்.
சரி
இப்பயும் போய் உங்க பொண்டாட்டி.
சரி, உங்க அதிர்ஷ்டசாலியான பொண்டாட்டி வச்சுப்போமா?
இது சரியான பாயிண்ட்டுமா.
ஆ ம்
உண்மை, நான் இங்க கடந்து கத்திக்கிட்டு இருக்கேன். இந்நேரம் நீட்டா ஏசியை போட்டு கும்முன்னு தொங்கிடுவா. அவ்வளவுதான்.
சரி, அவங்க என்ன பண்றாங்க, உங்களுக்கு நல்லா இலை போட்டு நல்ல மட்டன் சிக்கன் முட்டை அப்படி போட்டு படையல் வைக்கிறாங்க.
ஆமாங்க. ஆ ஓகே. படையில் வைக்கிறாங்களா?
ஆ
நீங்க எதுக்கு வந்த? எதுவும் 16க்கு காரியத்துக்கு வந்திருக்கியா? நீங்க உட்காந்து உன் மண்டையை உடைக்க போறேன் பாருப்ப.
அதாங்க,
அதுக்கு பேர் விருந்து வைக்கிறதுமா.
விருந்துனா 10 பேருக்கு வச்சா தானே விருந்து.
நான் ஜார்ஜ் நானும் போனாலும் கிட்டத்தட்ட 10 பேர் கணக்கு தான் வரும்.
சரி, விருந்து வைக்கிறாங்க உங்க ஒய்ஃப் உங்களுக்கு.
ம் ஓகே
ஓகே, அப்ப நீங்க சாப்பிடுறீங்க.
சரி.
சாப்பிடும் போது உங்க பொண்டாட்டியோட தலைமுடி உங்களோட வாயில தட்டுப்பட்டுருச்சு.
முடி கிடந்துருச்சு, தலைமுடி.
ஆமா, ஒருவேளை நீங்க கோவக்காரரா இருந்தா, அந்த கால ஆளா இருந்தா திட்டுவீங்களா?
ஓகேம்மா. அப்புறம் என்ன, முடி கிடந்தா திட்ட மாட்டாங்களா தம்பி பொண்டாட்டி? எனக்குன்னா கடுமையாக கோவம் வருமா?
எப்படி திட்டுவீங்க?
உனக்குன்னா அறிவு இருக்கா? சனியை முடிச்ச சனியன் இது நீ சோறு திங்கிறியா? சோறு விட்டு பிரியாணி திங்கிறியா? மூஞ்சி முகர கட்டையும் பாரு, மூதேவி வந்து சேர்ந்துருக்கியா அங்கிருந்து. கொஞ்சமாச்சும் what is this அப்படின்னு சொல்லி என் பொண்டாட்டியை கடுமையா திட்டுவேன் நான்.
அப்பா என்ன திட்டினாரா?
அவ்வளவுதாம்மா. உங்களை திட்ட முடியுமா மேடம்? நீங்க காணா போதுங்க. ஊருக்கு 2 பொம்பளை இருந்தா போதுங்கிற மாதிரி என் மேடைக்கு 2 பொம்பளை இருந்தா போதும். ஆத்தாடி, அவ்வளவுதான் முடிஞ்சு.
ஏங்க இப்படி திட்டினா இந்த கால வாழ்க்கையில எப்படிங்க உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும்?
என்ன பண்ணணுமா?
என்ன ஃபாலோ பண்ணுங்க சார், நான் சொல்றத ஃபாலோ பண்ணுங்க.
இந்த வர்றம்மா. ஆ சொல்றியா?
ஓகே, இதே மாதிரி நானும் என் புருஷனுக்கு இலை விரிச்சு விருந்து வச்சேன்.
சொல். ஓகே
அதுல என் சின்னோண்டு முடி விழுந்துருச்சு ஜார்ஜன்னா.
ஓகேம்மா.
ஆனா அந்த முடியை கூட எடுத்துட்டு என் புருஷன் ஒரு வார்த்தை கூட திட்டவே இல்லை.
என்ன சொன்னா?
என்ன சொன்னார்? Give respect, take respect.
Give biscuit take biscuit, 10 ரூபா 50 50.
சார்
நல்லா இருக்கும். மஸ்கா ஜஸ்கா.
சார் அந்த முடியை பார்த்துட்டு என்ன தெரியுமா சொன்னார் ஸ்டாலின் அண்ணா?
என்ன ஒன்னார்?
எந்த முடி, எந்த முடி
ఎంత ముడి, ఎంత മുടി. ഓ വലിയ പെൺകുട്ടിയോ? ഓ ഹേ പോയിക്കൂടാ. അവിടെ നിന്ന് മമ്മൂട്ടി മോഹൻലാൽ ഫഹദ് ഫാസിലോ? ഓ അച്ഛാ ഓ சார்.
சரி, நேரம் கழிஞ்சில்ல, வேணா நிக்கல கழிஞ்சோ.
ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்க ஏதோ சம்திங் ப்ராப்ளம் அப்படி தான் நினைக்கிறீங்க. கன்ஃபார்ம் தான்.
இல்ல இல்ல, நான் அப்படி எல்லாம் இல்ல. ஓகேயா, இந்த முடி இலையில இருந்தாலும் அழகு, உன் தலையில இருந்தாலும் அழகு.
இந்த முடி. ம் அட பகல் குடிகாரா.
பகல்
12.25 குடிக்கா எப்படின்னா சொல்லியிருக்கான் பாருங்க. இந்த முடி
இலையில இருந்தாலும் அழகு, உன் தலையில இருந்தாலும் அழகு.
அப்ப நாளைக்கு நீங்க என்ன பண்றீங்கம்மா?
சொல்லுங்க.
சோத்துக்கு பதிலா நல்லா முடிய பிச்சு போடுங்கிற, நல்லா சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியா இருக்கட்டும். என்ன மச்சான் நான் சொல்றது?
எங்க பொண்டாட்டி கிட்ட குறை இருந்தா பொண்டாட்டி கிட்ட தாங்க சொல்லணும். அதை விட்டுட்டு ஊர் ஃபுல்லு சொல்லிட்டு தெரியக்கூடாது.
ஓஹோ, அந்த மாதிரி சொல்லாதீங்க.
அதெல்லாம் அந்த காலத்து ஆட்கள். ஆனா பொண்டாட்டி மனசு எப்படி சந்தோஷப்படும் தெரியுமா?
எப்படி வந்தாங்களா இல்ல பொதுக்கூட்டத்துக்கு வந்தாங்க?
அடி ஆத்தாடி. ஏங்க
இல்லையாப்பா, இவ்வளவு பேருக்கு டீ காப்பி அண்டால போட்டியாமா?
எனக்கு ஆமா போட்டோம் சார்.
பரவாயில்ல. சரி சரி.
அழகா பிறந்தது ஏன் தப்பா?
என்னது?
அழகா பிறந்தது ஏன் தப்பா
இல்ல இல்ல, பட்டிமன்றம் வச்சதுதான் ஊரோட தப்பு, இன்னமே வைக்காதீங்க.
சார்?
அவ்வளவுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை, இன்னையோட முடிச்சுக்கோங்க.
இங்க பாருங்க, இப்போ சரி சசிகலாக்கா உங்களுக்கு தெரியாததுல என் புருஷன்லாம் என்ன வாடின்னு கூட கூப்பிட மாட்டார்.
ஏமா
வாடின்னு கூப்பிட்டா நான் வாடி போயிடுவேன்ல.
இன்னும் என்னமா இருக்கு வாட, இவ்வளவு வயசாகி பாவம்.
ஏங்க இந்த ஊருங்கிற உரிமை
ஓஏபி இப்ப கரெக்டா வருதாம்மா?
ஓஏபினா
அதான் வருது இல்ல,
வருது என்னன்னு சொல்லுங்க.
அவ்வளவுதான் முடிஞ்சு. அக்கா உங்களுக்கு எப்படி போஸ்ட் ஆபீஸா வாங்கி தரேன்? ரைட்டு, வீட்டிலே கொண்டாந்து கொடுத்துறான்.
ஆனா எல்லாம் சிரிக்கிறீங்க எனக்கு.
இல்ல முடியாத ஆளுக்கு நேரிலே கொண்டாந்து கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான்.
ஐயோ அக்கா இருக்கா, ரொம்ப நேரமா சிரிக்கிறேன்.
அக்கா இன்னும் 2 வருஷம் கழிச்சு அப்ளை பண்ணோம். ஏன்னா அது மத்திய அரசு பணியாளர் 60 ஆகணும்.
ஆமா, எனக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வேணும்.
உங்களுக்கு தானம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா.
இந்த மேடையிலனா நம்ம துஷ்ட அடக்கியம்மன் சத்தியமா சொல்றேன், உங்க 3 பேருக்கும் நாளை காலையிலே மத்திய அரசு பணி வாங்கி தரேன்.
ம் சூப்பர். நிஜமா
நாளை காலையிலே 3 பேருக்கும் சத்தியமாமா, சத்தியமாமா, சத்தியமாக்கா.
ஏன் கையில அடிச்சு சத்தி பண்ணோம்?
அக்கா உங்களுக்கும் 3 பேருக்கும் நாளை காலை 6:30 மணி அளவில் மத்திய அரசு பணி வாங்கி தரேன். எல்லாரும் ரெடியா இருங்க. எந்த முதலீடு இப்ப அது எல்லாரும் வேலைக்கு காசு கொடுத்து ஏமாத்துவாங்க.
ஆமா, ஆதார் கார்டு.
நான் அந்த மாதிரிலாம் கிடையாது. 3 10 பைசா நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்க ஆதார் அட்டையோட காலையில கரெக்டா நம்ம குளத்தாங்கரைக்கு வந்துருங்க. 3 பேருக்கும் மத்திய அரசு பணி இருக்கு. 100 days program.
எனக்கு நீச்சல் அடிக்க தெரியாதே.
நீச்சல் அடிக்கிறது இல்லாம அது சும்மா உட்காந்து புல்லு சேவிங் பண்ணணும், அவ்வளவுதான் வேலை. ஏசி இருக்குங்க, ஏசி இருக்கும், பக்கத்துல சாணி கிடக்கும், குச்சியை வச்சு நோண்டிக்கிட்டு அதில் இதை விட என்ன இருக்க போகுது விடுங்க.
எனக்கு புரி
மத்திய அரசு பணிமா, Mahatma Gandhi rural employment guarantee programme.
இல்ல, எல்லாம் சிரிக்கிறாங்க. அப்ப அந்த வேலை நல்ல வேலையா இருக்கும். மணி அம்பலத்துல நான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிக்கிறேன்.
அப்பாயின்மெண்ட் ஆடுறான் மோர கடைக்கு 100 நாள் வேலைக்கு எப்படி கிடந்து அலையுது பாருங்கக்கா, பாத்துக்கங்க. இப்ப பட்டிமன்றத்துல அதை விட 100 மடங்கு சம்பாதிக்குதுங்க.
ஐயோ
ரைட்டு. 100 days ப்ரோக்ராம்னா என்ன?
நான் முடிஞ்சோடனே பாப்போம் அது என்ன வேலைன்னு எனக்கு சொல்லுங்க, நான் தெரிஞ்சிட்டு போறேன்.
ஓகேம்மா, நீங்க செய்ய வேண்டிய ஒரு 2 லிட்டர் பேண்டா பாட்டில் மட்டும் அக்காவுக்கு ஒன்று கொடுத்துருங்க.
ஐயோ நான் ஃபேண்டா குடிக்க மாட்டேன்.
அப்ப மிரிண்டா பாட்டில், எம்டி பாட்டில் நீ எதை குடிச்சா என்ன? ஐயோ ஐயோ, விட்டு தொலை, முடிச்சு விட்டு வா.
சார் ஏன் சார் இப்படி பேசுறீங்க? நல்ல ஊரு நல்ல மக்கள். அன்றைய தலைமுறைங்கிறது அதிகபட்சம் புருஷன் பக்கத்துல பொண்டாட்டி உட்கார்ந்து கூட பேச முடியாதுங்க அந்த காலத்துல.
அந்த காலத்துல.
அந்த கதை ஓரத்திலேயே நின்னுக்கிட்டே குடும்பம் நடத்துவாங்க.
இப்படி அந்த கதவுக்கு பின்னாடி இருப்பாங்க.
அத்தான்.
அத்தா. என்ன அத்தா?
நாதா. நாதா.
என்ன நாதா?
இது பின்னாடி.
நாதா நாதாரின்ட்டு சும்மா அதெல்லாம் குடும்பமாங்க.
இப்ப என்ன? சரி ரைட். இப்ப எப்படி இருக்கு?
இப்ப அப்படி இல்லைங்க.
ம்.
புருஷன் பொண்டாட்டிக்கு தாண்டி குழந்தைங்களுக்கு நடுவுல இன்னைக்கு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோங்க.
எப்படி?
குழந்தைங்களுக்கு நடுவுல இப்ப இந்த குழந்தைங்க எல்லாம் இருக்குல்ல, பாப்பா உனக்கு டோலக்பூர் எங்க இருக்கு தெரியுமா?
ஆமா. பாப்பா தெரியும் மேடமா?
She smiling, அவளுக்கு தெரியுது.
ஆமா.
இப்ப நான் எங்க இருக்குன்னு சொல்லவா?
சொல்லுங்க மேடம். ஓகே.
ஓகே, என் கூட சேர்ந்து சொல்றீங்களா?
ம், சொல்றேன்.
என் கூட சேர்ந்து சொல்லு. ஓகே.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
சோட்டா பீம், ராஜு, சக்கு, சுக்கி, காலியா, டோலோ, போலோ.
சோட்டா பீம், ராஜு, சக்கு, சுக்கி, காளியா, டோலு, போலு. உங்களை மாதிரியே லட்டு விற்கிற டுன்டுன் ஆண்டி. ஏ பீம், என்ன பீம் இந்த லட்டு ரொம்ப நாளா அப்படியே இருக்கு? என்ன பீம் இந்த லட்டு ரொம்ப டேமேஜா இருக்கே பீம், என்ன பீம் காரணம்?
சார் சார் அடுத்து அடுத்து அடுத்து. ஓகே.
ஓகே.
நிலம், காடு, பாட்டியோட வீடு.
நிலம், காடு, பாட்டியோட வீடு. நம்ம பாட்டியோட வீடு.
நான் the map, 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 நான் the map. நண்பனுக்கு கை நீட்டி உதவி செல்லும் வழிகாட்டி நான் the map.
என்ன கையாட்டி அங்கே இல்லம்மா இருக்கு, கையாட்டி இங்க இருக்குங்கிற.
எப்படி கை காட்டி
அந்த கை ஆவண கையாட்டி தானே சொல்ற. ஆனா இது ஒரு பாட்டுன்னு இதுக்கு மியூசிக் டைரக்டர் அவரை வேற கூட்டியாந்து. ஐயோ ஐயோ
என்னங்க, என்ன பார்த்தா என்ன லூசு மாதிரி இருக்கா?
சேச்சா பார்த்தா தெரியாது. நீ 10 நிமிஷம் பேச கடிச்சு வச்சு விடுங்க. கவனம் பாருங்க பிள்ளைங்கள்லாம்.
அக்கா என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரியா இருக்கா? அவர் சொல்றாரு, நீங்களும் ஆயா சிரிக்க கூடாது ஆயா, என்ன பைத்தியம் மாதிரி இருக்கா பாப்பா?
சே, மெட்ராஸ்ல எங்கேம்மா இருக்கு உங்க வீடு? அதை மட்டும் சொல்லு.
நான் சொல்றேன், ஆனா யாருமே சிரிக்க கூடாது.
அம்மா இது ஜோக்கு கிடையாது, சீரியஸான விஷயம்.
ஆமா, எங்க வீடு கீழ்ப்பாக்கத்துல தான் இருக்கு.
சொல்லுமா.
அண்ணா வெள்ளை சட்டை.
ம்,
எங்க வீடு கீழ்ப்பாக்கத்துல இருக்கு. கீழ்ப்பாக்கத்துல பைத்தியக்கார ஆஸ்பத்திரி இருக்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
உண்மைதான்.
ஆனா எங்க வீடு அங்க ஒண்ணு கிடையாது.
கிடையாது.
நாங்க கொஞ்சம் தூரம் தள்ளி.
தனியா அப்பார்ட்மெண்ட்ல கட்டி போட்டு வச்சிருந்திருக்காங்க. இங்க மணியம்பலம் திருவிழாக்கு அத்துக்கிட்டு வந்துருச்சு. என்ன பண்ண சொல்றீங்க? நம்ம நேரம் இன்னைக்கு அப்புறம் இருக்கு, விடுங்க போங்க.
அதிகபட்சம் என்ன சொல்லுவீங்க? பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்களான்னு கேட்பீங்க.
அவர் தான், அவர் தான்.
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி 7 வருஷத்துல எனக்கும் என் மாமியாருக்கும் ஒரு சண்டை கூட வந்ததே இல்ல.
ம், என்னம்மா மாமியாரோட சண்டை வந்தது இல்லையா?
இல்லைங்க.
நீங்க உங்களுக்கு விவரம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க.
ஆ
புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி வட்டத்திலேயே மாமியார் மருமகள் 2 பேரும் ஒன்னா சேர்ந்து, இன்னும் மருமக 1 கிலோ மீன் வாங்குச்சுன்னா தலையையும் வாழையும் அது தின்னுட்டு மாமியாருக்கு முண்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு மணியம்பலம் கிராமம் தான்.
ம் ஆ
அவ்வளோ ஒற்றுமையா இருக்காங்க மாமியார்.
இந்த ஊருக்கு நிறைய பெருமை இருக்கா?
என்ன சிரிக்கிறீங்களே லேசா? ரைட்டு விடுங்க.
இல்லையோ,
இது எதுக்கு நம்ம வந்துட்டு ஊருக்குள்ள இது மாமியார் மருமகள் சண்டையை கிளப்பிட்டு போனோம்னு ஏற்கனவே பத்தி தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்க எல்லா ஊர்லையும். வேணாம், நம்மளால அந்த பிரச்சனை வேணாம் விடுங்க.
நிஜமாவே எனக்கும் மாமியாருக்கும் ஒரு நாள் கூட சண்டை வந்ததே இல்ல.
ஏம்மா
எனக்கும் என் மாமிக்கும் ஒரே டீலிங் தான்.
என்ன டீலிங்?
என் குழந்தைங்களை அவங்க பாத்துக்கணும், அவங்க குழந்தைய நான் பாத்துப்பேன்.
சூப்பர். இந்த இங்கருமா, உன் குழந்தைனா நீ பெத்த பிள்ளைய, அவங்க குழந்தைனா உன் புருஷன், உன் பிள்ளையில உன் மாமியா பார்த்துக்கிறோம்.
ம் ஆமா. ம் ம்
அது என்ன மாமியாவா இல்லை ஆயமாவாது?
சென்னையில நாங்க ஆயான்னு தான் சொல்லுவோம்.
கடைசியா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் செய்கிறதெல்லாம் இந்த காலத்தில் கோச்சுக்காதியம்மா.
என்ன?
எவ்வளவு தூரம் நீங்கள் மாமியாரை படுத்துறீங்களோ இதே மாதிரி உங்களுக்கு நாளைக்கு ஒரு மருமக வந்து, நானாக வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
ம்
இந்த என் குழந்தையம்மா என்னோட தான் வளர்றான். நானாக அது ஒரு முடிவில் தான் இருக்கேன். எப்படி மருமக வரும், நான் வந்தோட்டி என்னோட ஏடிஎம்னா நிறைய சேர்த்து வச்சு கொடுத்துருவேன் மருமகள்கிட்ட. இன்னைக்கு சொல்கிறேன் முதன் முறையாம்மா, நானாக கொடுத்துருவேன்.
ஆ எதுக்கு?
கொண்டு போய் கொடுத்து சரண்டர் ஆயிடுவேன்.
ஏ ஆ
என் பொண்டாட்டிய அணு அணுவா நீ சித்திரவதை பண்ணணும். நான் அதை அந்த சேரு மேலே சோஃபா மேலே ஏறி இப்படி காலை போட்டு உட்காந்து இப்படி பார்க்கணும். எனக்கு அப்படி ஒரு ஆசை இருக்குது.
உங்க பொண்டாட்டி அவ்வளோ குடும்பம்.
அவ்வளவு நான் கொடுமைனா கிடையாது, ஃபுல்லாகவே கொடுமை தான். அடுத்தபடி செய்தா நல்லா கேட்பாங்க. இப்போ எவ்வளோ ஆச்சரியம் பாருங்க, அவ்வளோ கொடுமையா உங்க ஒய்ஃபு.
சார் சார் உங்க பொண்டாட்டியா இல்ல இல்ல உங்க சார் உங்க பொண்டாட்டியா இருந்தாலும் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்.
நாளை காலைல வேணா வந்துட்டு போங்களேன் வீட்டுக்கு, அதுக்கப்புறம் புதுக்கோட்டைக்கே வர மாட்டீங்க.
ஓகே, வீட்ல இருக்கக்கூடிய பெண்கள் நாங்க சொல்ற எல்லாத்தையுமே ஆண்கள் இந்த காலத்துல கேக்குறீங்க.
சொல்லுங்கம்மா. கேட்கறது இல்ல,
சிகரெட் குடிக்காதீங்கிறோம், கேக்குறீங்களா?
கேட்கறது இல்ல,
தண்ணி அடிக்காதீங்கிறோம், கேக்குறீங்களா?
கேட்க மாட்டோம்,
சண்டை வம்புக்கு போகாதீங்க, பொழுதோட வீடு வந்து சேருங்கிறோம், கேக்குறீங்களா?
கேட்கறது இல்லம்மா.
இதெல்லாம் கேட்காத நீங்க உங்க அப்பா அம்மாக்கு ஒண்ணு செய்யாதீங்க, உங்க அக்கா தங்கச்சிக்கு ஒண்ணு செய்யாதீங்கன்னு சொல்றது மட்டும் பொண்ணுங்க நாங்க சொல்லி வீட்டுல இருக்கக்கூடிய புருஷன் கேக்குறீங்கன்னா நாங்க என்ன முட்டாளா இல்ல நீங்க தான் முட்டாளா?
மரியாதையா முட்டாள் கிட்டாளுங்க. அதைய சிகரெட்டு குடிக்காதீன்னு எங்க இருந்து புருஷன்ட்ட சொல்றீங்க? பொதுவா பெண்கள் எல்லாம் அவன் கூட சேராத இவன் கூட சேராத எங்க இருந்து சொல்றிய?
வாசல்ல நின்னு சொல்லுவோம், அடுப்படியில இருந்து சொல்லுவோம்,
உங்க அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் செய்யாத, உங்க அக்கா தங்கச்சி வந்தா சீக்கிரமாவே விரட்டி விட்டுருன்னு எங்க இருந்து சொல்றிய?
தூங்கும் போது சொல்லுவோம்,
தூங்குறது என்ன புங்க மரத்தடியில படுத்தா தூங்குறிய? எங்க இருந்து சொல்றிய?
பெட்ரூம்ல இருந்து சொல்லுவோம்.
அப்புறம் என்னங்க ஐயா உடச்சுக்கிட்டா வெளில வர முடியும்?
சார்
இல்லைண்ணே நைட்ல பேய் விசாரிச்சு தெரியுதுல, அதை சொன்னேன். நீங்க அப்படி சிந்திக்காதீங்க, நான் கொஞ்சம் டீசெண்டான நடுவர் சொல்றேன்.
அதே மாதிரி சொல்லுவாங்க. அந்த காலத்துல எல்லாம் அறுசுவை சமைச்சோம், இந்த காலத்துல சமைக்க தெரியல. என்ன சமைக்க தெரியல? அன்னைக்கு அப்படித்தாங்க எங்க வீட்டு கிழவிட்டு போய் எங்க வீட்டு அத்தை கிட்ட போய் நான் கேக்குறேன், அத்தை உங்களுக்கு மசாலா டீ வேணும், நீங்க சக்தி மசாலால போடவா இல்ல ஆச்சி மசாலால போடவான்னு கேக்குறேன்.
ம்
அதுக்கு கிழவி கோச்சுக்கிட்டு போகுதுக்கா.
ஏமா நாளையில மண்ணள்ளி போடுமா? எதுக்கு சத்தி மசாலா அதில் போடுற?
மண்ணுலயுமா டீ போடுவாங்க?
நல்லா இருக்குமா மண்ணுடி?
மண்டி, வெண்டிக்காய் மண்டி.
மண்டி. அதான் அவ்வளோதான். பசி வந்துருச்சு, மறுபசி வந்துருச்சுமா.
சார் அக்கா ஒரே ஒரு விஷயம் சொல்றது கேளுங்கக்கா.
இதுகளை வச்சுக்கிட்டு தாம்மா நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். சொல்லி வாங்க.
நம்ம நிஜமாவே வீட்டுல இருக்கக்கூடிய மாமியார தாயை போலதான் பாக்குறோம், ஓகேயா?
ம் ம்
நிஜமா நடந்த சம்பவம் நான் இது வரைக்கும் எந்த ஊர்லயும் சொல்லல, நம்ம ஊருங்கிறதுனால சொல்றேன்.
சொல்லுங்கம்மா.
அன்னைக்கு மாமியா சாப்பிட்டுட்டு இருந்தாங்கங்க, பொறை ஏறிடுச்சு.
சரிம்மா, ஓகே.
பொறை ஏறினுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? பதட்டத்துல ஓடி போய் தட்டுவோம்.
இப்படி தட்டி விடணும்.
அது பண்றது தப்பா?
சாச்சா, இதெல்லாம்
சொல்லுங்க மக்களே, பொறை ஏறுறவங்களுக்கு தலையில தட்டினது தப்பா?
100% நீங்க செய்தது சரிம்மா. அது எப்படி தப்பாகும்?
அதுக்கு அந்த குடும்பமே சேர்ந்துக்கிட்டு என்ன 307 அட்டெம்ப்ட் மர்டர் கேஸ் புக் பண்றாங்க.
என்ன பண்ண அப்படி என்ன பண்ண?
நான் பூரி தேய்ச்சிட்டு இருந்தேன்க்கா.
சரிம்மா.
அந்த நேரம் பார்த்து பாட்டிச்சு அத்தை இருமிட்டாங்க.
ம்
கஷ்டமாயிடுச்சு, வேகமா டொங்குன்னு போட்டுட்டேன்.
பூரி கட்டையோட.
4 தையல் தான்.
சரிம்மா சரிம்மா.
அது ஆ.
நாளையிலேருந்து என்ன பண்ற? பூரி கட்டையெல்லாம் போடாதம்மா.
ஆ.
நீ சும்மா கையை வச்சு ஒரு தாங்கு தாங்கு, அதோட கிளவிக்கு இப்படி வாங்கிக்கிறோம், அவ்வளவுதான். இதை சொல்றதுக்கு நீங்க ஊரு பசியேறி வந்திருக்கீங்க கிளம்பி.
அப்படிலாம் இல்லைங்க, எல்லாத்தையும் சமாளிச்சு இந்த கால வாழ்க்கையை நாங்க சந்தோஷமா வாழ்றோங்கிறத சொல்றேன். என்ன, உங்க சொந்தக்காரவங்க வந்தா மட்டமான சமையல், எங்க சொந்தக்காரவங்க வந்தா மட்டன் வச்சு சமையல்.
அவ்வளவுதான்.
உங்க சொந்தக்காரவங்க வந்தா சிக்கனமான சமையல், எங்க சொந்தக்காரங்க வந்தா சிக்கன் எடுத்து சமையல்.
அடேயப்பா.
எங்க சொந்தக்காரங்க வந்தா மீன் குழம்பு, உங்க சொந்தக்காரங்க வந்தா மீந்து போன குழம்பு.
சூப்பர். கலவரத்தை உருவாக்குவதற்காக வருகை இருந்திருக்கக்கூடியவர்களே, வருக வருக. சூப்பர்.
இதெல்லாம் செய்யறது எதுக்காக?
எதுக்காக?
இதெல்லாம் தின்னுட்டு உங்க சொந்தக்காரங்க போய் வெளியில திட்டுவாங்க. ஆனா எங்க சொந்தக்காரவங்க திட்ட மாட்டாங்க, எங்களை உள்ளங்கையில வச்சு தாங்குவாங்க.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப மகிழ்ச்சிமா.
இதெல்லாம் இன்றைய உலகில் இருக்குங்க.
எப்படி தாங்குவாங்க உங்களை?
இருக்கிறதுனாலதான் சந்தோஷம். உள்ளங்கையில வச்சு தாங்குவாங்க.
என்ன உங்களை பார்த்தா ஆளு சேசிபில வச்சு தாங்குற மாதிரில இருக்கு.